அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய அறுவடை வந்து ஐந்தாவது அறுவடை. முதல் மூன்று அறுவடைக்கு வந்து அறுபது கிலோ எழுபது கிலோ தான் நமக்கு சராசரியாக கிடச்சிது. நான்காவது அறுவடையிலேயே வந்து விவசாயத்தில் நமக்கு மகசூல் வந்து இரட்டிப்பாச்சு, கிட்டத்தட்ட வந்து நூற்றி ஐம்பது கிலோவுக்கு மாறிட்டு இருந்தது. இன்றைக்கி கிட்டத்தட்ட நான் ஐந்தாவது அறுவடை பண்ணுறோம். இன்றைக்கி நம்மளுடைய விளைச்சல் வந்து ரொம்ப அமோகமாக விளைச்சல் கொடுத்துருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி நம்மளுடைய விவசாயத்தில் நம்ம அறுவடைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய காய்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோ. நம்ம கடந்த அறுவடைக்கும் இந்த அறுவடைக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இருநூறு கிலோவுக்கு மேலே ஏறி இருக்குன்றதான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவ்வளோ கடின உழைப்பை கொடுத்துருக்கோம். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நிலத்துங்களில் ஒரு பில்கள் கூட இல்லாமல் நம்ம சுத்தமாக பராமரிக்கிறதுனால கிடைச்ச வெற்றி தான் அது. அவ்வளோயும் கடின உழைப்பு கொடுத்து உயிரை கொடுத்து நம்ம போராடுறோம். அந்த போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி இன்றைக்கி. இந்த வெற்றி வந்து நமக்கு அவசியமாக தேவைப்படக்கூடிய நேரத்தில் வெற்றி கிடைச்சிருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். நமக்கு விலை போகுதோ போகலையோ, காய்கள் நல்ல காய்கள் காய்ச்சதுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். விவசாயம் பிடிச்சவங்க நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. Support Indian farmer Prabhu. Cut பண்ணுறேன்.